ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸ்டூடெண்ட் ஒருத்தர் கேட்டாரு, சார் 10ஆம் வகுப்புல இந்த ஒரு இதுல இருந்து என்ன கொஸ்டின் சார் வந்துட போகுது, இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடவா அப்படின்னு கேட்டாரு. நான் அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொன்னேன்? ஏன் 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 இதெல்லாம் நீ விடுற? குரூப் 4ல பாஸ் ஆகணும்னு இல்ல, பாஸ்ல போஸ்டிங் ஆகணும்னு ஆசை இல்லையா? ஒரே ஒரு போஸ்டிங், இந்த ஒரு 3 மாசம் படிக்க போற, 100 நாள், 90 + 10 100 நாள் தான் பிக் பாஸ் வீடு மாதிரி 90 நாள் படிக்க போற. ஓகே, டெஸ்ட் எழுதி பார்க்க போற, அதுக்கு ஏன் ஸ்கிப் பண்ற? எல்லாத்தையும் படியேன். நீ சொல்ல போனா இதை தாண்டி பழைய புக்கையும் படிக்கணும். ஏன்னா சென்ற ஆண்டு பழைய புக்ல இருந்து 9 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் அதுவும் இதே புக்லயே நான் சொல்லியிருக்கேன், இதே இதுலயே நீ ஒண்ணும் இல்ல, ஏன் நான் இது வந்து புட்டு புட்டு நான் வச்சு கொடுத்துருக்கேன்ப்பா, ஏன்பா நீ விடுற? 2022 குரூப் 4ல இந்த புது புக்ல இருந்து 16 கொஸ்டினும் பழைய புக்கு 10th பழைய புக்ல இருந்து உங்களுக்கு 9 கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு இதுல இருந்து என்ன கேட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி நான் சும்மா சொல்றேன். உரைநடையின் அணி நலன்கள், அணி கலன்கள் கிடையாது, அணி நலன்கள். இது எழுதுனது யாருன்னா எழில் முதல்வன். ரொம்ப முக்கியம். இப்ப உங்களுக்கு ஒரேடியா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், இப்ப ஒண்ணுமே இல்லை, இந்த பாக்ஸ்ல மொத்தம் உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின். ஓகேயா, பாத்துட்டீங்களா? அப்படியே கண்ணை மூடுங்க. பாத்துட்டீங்களா? அப்படியே கண்ணை மூடுங்க. இப்ப நான் சொல்றதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. சங்க இலக்கியம் டேஸ், இடைக்கால இலக்கியம் டேஸ், இக்கால இலக்கியம் டேஸ். ஃபில் பண்ணுங்க பாப்போம். இல்ல நான் மேட்ச் the ஃபாலோயிங்ல இது இந்த நுழையும் முன்ன வச்சு மேட்ச் the following ஒண்ணு இல்லையா? கூற்று காரணம் இல்லைன்னா வந்து 3 ஸ்டேட்மெண்ட். ஓகே, சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் பூங்கா, இக்கால இலக்கியம் நம் தந்தையர் தோட்டம். மேலே மேலே இருக்கக்கூடிய அந்த கூற்றுகளில் எது சரியானது? ஆப்ஷன் ஏ 1 மட்டும், ஆப்ஷன் பி 2 மட்டும், ஆப்ஷன் சி ஆமா 3 மட்டும், ஆப்ஷன் டி எதுவும் இல்லை, ஆப்ஷன் இ தெரியவில்லை. கேட்டா என்ன பண்ணுவீங்க? ரைட்டா? அதனாலதான் வந்து தயவு செய்து படிங்கடா படிங்கடான்னு சொல்றேன். ஓகேங்களா? சோ இப்ப பாருங்க, நம் பாட்டனார் தோப்பு அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம்? நம் பாட்டனார் தோப்பு எது? சங்க இலக்கியம். அப்ப நான் கூட்டுல மொத மொத சொன்னது கரெக்டா? அப்ப நம் தந்தை யாருடையது? இடைக்கால இலக்கியம் தந்தை. இக்கால இலக்கியம் வந்து நம்ம பூங்கா. தோப்பு தோட்டம் துறவு அதை பத்தி பேசுறதுன்னு முடிவாயிடுச்சு. சரியா? சோ அப்ப அதுல என்ன சொல்றாங்க? சங்க இலக்கியம் 10 பாட்டும் 8 தொகையும். இது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்றாங்க? நம் பாட்டனார் தோப்பு. அதாவது இடைக்கால இலக்கியம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தந்தையார் அப்பாவோட தோப்பு. இக்கால இலக்கியம் இதெல்லாம் நம்ம தோப்பு கிடையாது, பூங்கா. தோப்புனா ரொம்ப பெருசா இருக்கும்பா, இக்கால இலக்கியம் அவ்வளவு பெருசா இல்ல. சோ அப்ப பூங்கா, பார்க்கு. தோப்பு ஈந்த வயன்களையும் தோட்டம் தந்த நயன்களையும் பூங்காவின் அழகினையும் ஒன்று சேர்த்து உரைநடையின் அணி நலன்களாக காண்போம். எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? சோ அப்ப இங்க பாத்தீங்கன்னா பழைய இப்ப இருக்கக்கூடியவதான் இதெல்லாம் நீங்க தான் சிரிக்கிறான் பாத்தியா, பேண்ட் சட்டை போட்டு, இதெல்லாம் நீங்க நாம், இதெல்லாம் அந்த காலத்து புலவர்கள், அந்த காலத்து புலவர். ஓகேயா? சோ அப்ப காலை டைம் மிஷின் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் கதை மாதிரி இருக்குமே சார், சீக்கிரமா படிக்க நான் இருக்கேன்ல, நான் உங்களுக்கு சொல்லி தர்றேன். நவீன கால இலக்கியங்கள் என்னென்ன? சங்க கால நவீன கால இலக்கியம்னா என்ன? டக்குன்னு ஒரே நேரத்துல இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. உட்காந்து உட்காந்து படிச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சொல்றதை கேள்வி முடிஞ்சிருச்சு. 10 15 நிமிஷம் அவ்வளவுதான். 5 நிமிஷம் சேவ் பண்ணிக்கலாம். அந்த 5 நிமிஷத்துல நீங்க வேற ஏதாவது ஒண்ணு படிச்சிடலாம். ஓகே, நான் சொல்றது அப்படியே மனப்பாடம் ஆகி போயிடும். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. சங்க இலக்கிய பாடலுக்கு அப்புறம் தமிழ் இலக்கிய அற இலக்கியமாக இருந்துச்சு. ஓகேங்களா? தமிழ் இலக்கியம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா அற இலக்கியம், திருக்குறள், நாலடியார் அந்த மாதிரி காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் அந்த மாதிரி. இப்ப சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகே, புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? சோ ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் அந்த மாதிரி காப்பியங்களா இருந்துச்சு. அதுக்கடுத்து சிற்றிலக்கியங்களா 96 வகை சிற்றிலக்கியங்கள். ஓகே, இது வந்து நான் சொல்றது தமிழ் இலக்கியம், அதாவது சங்க பாடலுக்கு அப்புறம் வந்த தமிழ் இலக்கியம். ஓகே, சந்த கவிதைகளாக புது கவிதைகளாக இப்ப இருக்கக்கூடிய நவீன கவிதை வடிவங்கள் இருக்கு. புரிஞ்சுச்சா? நான் சொல்றது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சங்க காலத்துக்கு அப்புறம், சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் வந்த தமிழ் இலக்கியம் வந்து பாத்தீங்கன்னா அறம், காப்பியம், சிற்றிலக்கியம், சந்த கவிதைகள், புது கவிதைகள் அந்த மாதிரி இப்ப வந்து இருக்கு. உரைநடை வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா அளவற்ற வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. உணர்ச்சிகளை காட்ட, நல்லா கவனிச்சுக்கோங்க, உணர்ச்சிகளை காட்ட யாப்பு ஒரு தலையாக உள்ளது. அது சொன்னது யாரு? இது வேற சார், இந்த இதுல வராதே சார் அப்படின்னு கேட்டா எல்லாமே தமிழ் தான். ஓகே, அதை மாத்திருப்பாரு. ஓகே, இப்ப அடுத்த கொஸ்டின் நடுவுல உரைநடை தந்தை, உரைநடை இல்ல செய்யும் தந்தை யார் அப்படின்னு கேட்பான். ஓ பிச்சு விடுவேன் பதில் சொல்லலாம்னா சொல்லிட்டேன் நான். சரி, சோ இப்ப உரைநடை அளவற்ற வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? உணர்ச்சிகளை காட்ட உவமைகளை வந்து பாத்தீங்கன்னா மொழிநடையாக ஏற்ற கருவியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே வரும் இதெல்லாமே நான் வந்து என்னோட நோட்ஸ் வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, சோ அதனால எழுதிக்கோங்க. நான் சொல்றதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எழுதிட்டு வாங்க, கிளியர் பண்ணிடலாம். வர்ற குரூப் 4 குரூப் 2ல நீங்க நல்ல மார்க் எடுக்கணும்னா இதுதான் வழி. ஓகே, சோ நவீன கால இலக்கியங்கள் இதுதான். இப்ப அடுத்தது நான் பார்த்த சாரதியின் குறிஞ்சி மலர். நான் பார்த்த சாரதியின் குறிஞ்சி மலர் என்னென்ன? ஓகேங்களா? சோ இப்ப இங்க பாத்தீங்கன்னா இணைய தமிழன் சங்கப்புலவர் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பேசிக்கிறாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா வருது. சோ அதுல நான் சொல்றதை மட்டும் அப்படியே தெரிஞ்சுக்கோங்க, சொல்றதை மட்டும் லைட்டா அப்படியே தெரிஞ்சுட்டு வாங்க போதும். சரியா? சோ திருப்பரங்குன்றத்துடைய அழகு இங்க இருந்து நான் பார்த்தா அந்த தெரியுது. திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடி போல வடபுறமும் தென்புறமும் நிறைந்த கம்மாய்கள். ஓகேயா? உண்மையிலே ஒரு கம்மா தான் இப்ப இருக்கு, இன்னொரு கம்மா தென்புறத்துல சின்னதா இருக்கு. ஓகேயா? என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நான் பார்த்த சாரதி உவமையை பயன்படுத்தியுள்ளார். இது கேட்பான். அப்ப குறிஞ்சி மலருடைய ஆசிரியர் யாரு? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. குறிஞ்சி மலருடைய ஆசிரியர் யார்? ஒரேடியா முடிச்சிருவோம். திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை வச்ச ரெண்டு பெரிய கண்ணாடிப்பா, ஒண்ணு வடபுறம், இன்னும் ரெண்டு தென்புறம், ஒரு பெரிய கம்மா வந்து இருக்கு. அந்த அழகை பார்க்கும்போது அப்படியே அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், மிரர் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேயா? சோ இந்த உவமை வந்து யூஸ் பண்ணது யாரு? அவர் கண்ணாடியில பாக்குறாரு, நான் கண்ணாடியில பாக்குறேன், நான் பார்த்த சாரதி. சாரதினா தேர் ஓட்டுவார். இப்போ உவமைனா என்ன, உருவகம்னா என்ன, இதுலயே கொடுத்துருப்பாங்க, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? உவமைனா என்ன, நான் இப்ப சொன்னது இங்க உங்களுக்கு வந்திருக்கா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாக்ஸ்ல வந்து இருக்கா, அவ்வளவுதான். ரைட்டா? உவமையும் உருவகம்னு அப்படின்னா என்ன? இப்ப தண்டி அலங்காரத்துல வந்து, தண்டி அலங்காரம் என்பது ஒரு இலக்கணம். ஓகேங்களா? தண்டி அலங்காரத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க நீங்க பாருங்க, ஃபுல்லா படிச்சு பார்க்கணும், ஒண்ணு மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சோ அப்ப இது பத்தி ஃபுல்லா நீங்க படிச்சீங்கன்னா தான் தெரியும். ரைட்?
அதான் அது டைம் சேவ் பண்றதுக்காக தான் நான் வந்து இருக்கேன். தண்டி அலங்காரம் என்னும் இலக்கண நூல் அது யார் எழுதுனா? தண்டி. ஓகேங்களா? உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உவமையும் பொருளும் வேற்றுமையை ஒளிவித்து ஒன்றென மாட்டி அது உருவகமாகும். இது சொன்னது யாருன்னா தண்டி அலங்காரம் அப்படிங்கிற நூல்ல தண்டி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவகமாகும். இப்ப இருக்கக்கூடிய நவீன இலக்கியத்துல உவமையை விட உருவகம் தான் உணர்வுகளை தூண்டி எழுப்புவதாக சொல்லப்படுது. உவமையை காட்டிலும் உருவகம் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? இப்ப உவமை அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குறிஞ்சி மலர் அப்படிங்கிறதுல வந்து திருப்பரங்குன்றத்தோட அழகை பாக்குறதுக்காக ரெண்டு இது இருக்குன்னு சொல்லி, இது ரெண்டுமே இருக்கு, உண்மையிலே இருக்கு. ஓகேயா? அந்த அந்த ஏரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கம்மா நார்மலா தான் இருக்கு. ஓகேயா? ரெண்டு கம்மா தென்புறம் தென்னாத்து கம்மா வந்து இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சின்ன கம்மா இன்னும் பக்கத்துல இருக்கு, தென்புறம் வடபுறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அழகை பாக்குறதுக்காகத்தான் இருக்குன்னு வச்சாரு பாத்தீங்களா, அதுதான் உவமை. ஓகேங்களா? அதுதான் உவமை. இப்ப அடுத்தது வர்றேன். அறிஞர் அண்ணா இருக்கார்ல, பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இங்க அடுத்தது அப்படியே உங்களுக்கு தெரியும். பேரறிஞர் அண்ணாவுடைய மேடை பேச்சு அவ்வளவு அருமையா இருக்கும். இங்க ஆசிரியர்ல அவர்களின் உரைநடைக்கு சான்று என்னன்னா, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய் உன் புன்னகைதான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உவம உருபு அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இணை ஒப்பு அப்படின்னா என்னன்னு கொஸ்டின் கேட்பாங்க. கொஸ்டின் எப்படி வரும்னா, இணை ஒப்பு என்றால் என்ன அப்படின்னு கேள்வி வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல ஆனலாஜி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு குறள் கொடுத்துருக்காரு பாருங்க. புறந்தூய்மை உடம்புல வாய் நீரால வந்து குடிக்கும் போது நீரால அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும்னு சொல்லியிருக்காரா? இப்ப திருக்குறள்ல உவம உருபு இங்க இருக்கானா இல்லை, இதை உரைநடையில எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து கொடுக்குறாங்க. ஓகேயா? இப்ப உவம உருபு மறைந்து வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லுவாங்க. உவமை அப்படிங்கிறது வந்து இணை ஒப்பு ஆனலாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி உரைநடையில் பயன்படுத்துக்கல, அப்ப வந்து அதை வந்து இணை ஒப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பொருள் நல்லா கவனிச்சு பாருங்க, கூற்று கொடுத்துருவாங்க. இணை ஒப்புனாலும் எடுத்துக்காட்டு உவமை அணினாலும் ஒண்ணுதான். ஆனா திருக்குறள்ல இல்லைன்னா இலக்கியத்துல வருதுன்னா அது எடுத்துக்காட்டு உவமை அணி. அதுவே உரைநடையில வந்துச்சுன்னா அது இணை ஒப்பு. அவ்வளவுதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு ஒரு யார் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இது அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க. வ ராமசாமியின் மழையும் புயலும் அப்படிங்கிற நூல். மழையும் புயலும் நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டா வ ராமசாமி. இவ்வளவு கொஸ்டின் இருக்கு பாரு உள்ள. ஊர்கூடி செக்கு தள்ள முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். ஊரெல்லாம் கூடி செக்கு தள்ள முடியுமா? ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டும் அப்படின்னா வந்து யாருமே வரமாட்டாங்க. ஓகேங்களா? எல்லாருமே வாங்கப்பா தேர்ந்து தேர் தள்ளுவாங்க, தேர் இழுப்பாங்க. ஆனா செக்கு தள்ளுறதுக்கு எல்லாருமே வாங்கினா வரமாட்டாங்க. ஓகேங்களா? புரோகிதருக்காக பூஜை பண்ணுவார்ல, அவருக்காக அமாவாசை காத்திருக்காது. ஓகேங்களா? அந்த அமாவாசையில திதி கொடுக்கணும் அந்த மாதிரி சொல்லும்போது புரோகிதருக்காக அமாவாசை காத்திருக்காது, அமாவாசைக்காக தான் புரோகிதர் காத்திருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் என்னன்னு கேட்டா இது பத்தி எல்லாம் இந்த மழையும் புயலும் அப்படிங்கிறதுல குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அதான் இருக்கும். ரொம்ப முக்கியமானது. அப்படியே கொஸ்டின் டிட்டோ கொஸ்டின் கூற்று காரணம் வச்சு கேட்டுட்டுருவோம். ஓகேயா? இலக்கணை அப்படின்னா என்னன்னு கேட்பான். இலக்கணை நல்லா கவனிங்க, இலக்கணம்னா என்னன்னு தெரியும். ஓகேங்களா? இலக்கணை, இலக்கணத்தில் இது உண்டோ தொல்காப்பியர் ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இருக்கும்போது இந்த இடத்துல இலக்கணை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை அப்படிங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இணைய தமிழன் வந்து சொல்லுவாரு. ஓகேங்களா? இப்ப சொல்லும் ந போலவும் கேட்குன போலவும் சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்க அமையும் செய்யுளில் 192வதுல கொடுத்திருக்காங்க என்னும் எழுத்து திறத்தை குறிப்பிட்டுகிறார். உயிர் இல்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வு இல்லாத பொருளை உணர்வு இருப்பது போலவும் கற்பனை செய்வது உண்டு என்று எடுத்துரைக்கிறார். எங்க இங்க பாத்தீங்கன்னா வந்து இலக்கணத்துல இது உண்டோ தொல்காப்பியர் ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள். ஓகேங்களா? சோ அப்படின்னு அவர் செய்யுள்ல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது உயிர் இருக்கிறது, உயிர் இல்ல, உயிர் உள்ளது மாதிரி, உயிரே இல்ல இல்லப்பா. இப்ப வந்து இந்த போனுக்கு வந்து உயிரே இல்ல, ஆனா உயிர் இருக்கிற மாதிரி. கிட்டத்தட்ட போனுக்கு உயிர் இருக்குதான், ஏன்னா பேசுது, எல்லாமே பண்ணுது. போன் நம்ம கிட்ட பேசுது, போன் நம்ம கிட்ட வந்து நேரடியாகவும் பேசுது, குரல் மூலியமாவும் பேசுது, நமக்கு தேவையான சில தகவலை கொடுக்குது, நம்ம அதுகிட்ட தகவலை கொடுக்குறோம், இன்புட் கொடுக்குறோம், அவுட்புட் எடுத்துக்கிறோம், நிறைய இருக்குல்ல. அப்ப அதுக்கு உயிர் இருக்கான்னு கேட்டா இல்ல. பட் ஆனா இங்க வந்து தொல்காப்பியர் சொல்றாரு பாருங்க. ஓகேயா? தொல்காப்பியர் வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்தில் இது உண்டோ அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் இந்த அக்ரிணைக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஓகே, இது இலக்கணை அப்படின்னா என்னன்னு இவங்க சொல்றாங்க. அக்ரிணை பொருட்களை இப்பதான் மேட்ருக்கே வரோம் நம்ம. அக்ரிணை பொருளையும் உயர்திணையாக கற்பனை செஞ்சோம்னா அது இலக்கணை. நல்லா கவனிச்சுக்கோங்க. செல்போன் வாங்க ஐயா, செல்போன் அலைபேசி வாங்க அப்படின்னு எங்க சொல்லுவோமா? உதாரணத்துக்காக சொன்னேன். ஓகே, இப்ப அக்ரிணை பொருளை உயர்திணை பொருளாக கற்பனை செஞ்சோம்னா அது இலக்கணை. ஓகேங்களா? இதுக்கு உதாரணத்துக்கு நான் செல்போனை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உயிர் இல்லாத பொருளை உயிர் உள்ளது போலவும் உணர்வே இருக்காது. ஓகேங்களா? இப்ப கீழே விழுந்துருக்கும் செல்போன், அச்சோ விழுந்துருச்சு, புது போன் ஆச்சு, 1.5 லட்சம் ஆச்சு, 1.5 லட்சம் இல்ல, Redmi Note 6 Pro தான் 2016ல வாங்கினது. பட் இருந்தாலும் சொல்றேன், ஐயோ விழுந்துச்சே ஐயோ அப்படிலாம் சொல்லுவாங்க நிறைய பேர். அப்ப பார்த்தா என்னன்னு சொல்றாங்கன்னா, உணர்வே இதுக்கு இல்ல, ஆனா ஏதோ இதுக்கு வந்து அடிபட்டு ரத்த ரத்தமா கொட்டுற மாதிரி தடவி கொடுப்பாங்க, சட்டை எடுத்து இது தேய்ப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு? காசு இல்ல, அது வேற விஷயம். ஆனா உயிரே இல்ல, உயிர் இல்லாத உணர்வு இல்லாத பொருளுக்கு உணர்வு இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சோம்னா அது என்னன்னு சொல்றாங்க? இலக்கணைன்னு சொல்றாங்க. இதைத்தான் தொல்காப்பியர் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. தொல்காப்பியர் ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்களை சொல்லுன போலவும் கேட்கின போலவும் சொல்லியாங்கு அமையும் செய்யுளில் 192 அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்தது கல்யாண சுந்தரம் பத்தி பார்ப்போம். திருவிக்கா. இப்ப இலக்கணம்னா என்னன்னு புரிஞ்சிருச்சா? இப்ப அடுத்தது வாங்க திருவிக்கா. திருவிக்கா பத்தி சொல்லும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தென்றல்னா யாரு கேட்பாங்க. திருவிக்காவுக்கு தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திருவி கல்யாண சுந்தரனார். ஓகேயா? சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும். சோலைனா காடு. ஓகேங்களா? மரங்கள் வந்து கூப்பிடுமா, விருந்து வைக்குமா. ஆலமர நிழலில் அமர வேண்டும், ஆள் என் விழுதை பார், அந்த அறிவிக்கும் அந்த தருவாயா அப்படிங்கிற மாதிரி அந்த அரசுக்கு இஃது உண்டான்னு கொடுத்துருப்பாரு. அரசுக்கு இஃது உண்டா அப்படின்னு கொடுத்துருப்பாரு. இங்க பாருங்க, இது உண்டா யா என்னும் அத்தி நாகை விழா மா வில்வம் முதலிய மரங்கள் விழியாமல் இருக்குமா, விழியாமல் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது ஒரு கொஸ்டின். ரைட்டா? யான் விழுதின்றி, அதாவது மரம் சொல்லுது, யான் விழுதின்றி வானுர நிற்கிறேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள், தான் என்னும் அப்படின்னு சொல்லிட்டு வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும். வேம்பு வந்து பாத்தீங்கன்னா அதோட நிழல்ல நின்னாலே நல்லது பண்ணும். என் பூவின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும். அத்தி நாகை விழா விளாம்பழம் மாப்பழம் வில்வம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மரங்கள் வந்து விழியாமல் இருக்குமோ, சிந்தனையில் அவைகளின் நுட்பங்களை விளங்கும். மலை என்னும் அடிக்கடி, மலை வந்து பாத்தீங்கன்னா அதாவது மவுண்டன், மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது இவர்வேன், ஓரிடத்தில் அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சற்றும் முன்னும் சாரி சுற்றும் முன்னும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும். அமைதி கடைசியா பெற்று. ஸோ இவ்வளவும் வந்து யார் சொல்லியிருக்கிறாங்க? தமிழ் தென்றல் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? தமிழ் தென்றல் யாரு? திருவி கல்யாண சுந்தரனார். ஓகேங்களா? இப்ப அடுத்தது பாருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இந்த மாதிரி கேட்பாங்க. சொல்லின் செல்வர் அப்படின்னு கேட்டா ராபி சேதுப்பிள்ளை. ஓகேங்களா? சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். சொல்லின் செல்வர் என்ன சொல்றாரு? தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற மாதிரி தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம். ஓகேங்களா? குற்றால சாரலிலே குளித்தது போல் அந்த மாதிரி அவர் வந்து சொல்றாரு, தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டின் அமைந்த திருக்குற்றாலம் மலை வளம் ஹில் ஸ்டேஷன், மலை வளம் படைத்த பழம்பதியாகும். ஓகேங்களா? மலை வளம் படைத்த பழம்பதியாகும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஓகேயா? சரி, இப்ப அடுத்தது பாருங்க, மலை வளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே, அந்த மலையிலேயே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். கோங்குனா கோங்கு மரம், வேங்கை என்ன தெரியுமா? வேப்ப மரம் ஓங்கி வளருமா. குரவமும் முல்லையும் நறுமணங்கள் கமலும். குரவமும் முல்லையும் நறுமணங்கள் அப்படியே கமலுமா. ஓகேங்களா? வாசனை கமக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கோல மாமையில் தோகை விரித்தாடும், மயில் ஆடுமா. தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டு இசைக்கும், ங்குன்னு பாட்டு இசைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி மழையின்றி விரைந்து வலிந்து இருங்கும் வெள்ளருவி வட்ட சுனையிலே வீழ்ந்து பொங்கும். அப்படியே அருவி விழுந்து அப்படி வட்ட சுனையில வந்து பாத்தீங்கன்னா விழுந்து பொங்குமா. பொங்கும் பொழுது சிதறும் நீர், அந்த அந்த தண்ணி வந்து அப்படி தெரிக்கும்ல, அப்ப வந்து நீர் திவலைகள் பாலாவி போல் அப்படியே காத்து அப்படியே பாலாவி மாதிரி பறந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குழாவும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? எவ்வளவு விஷயம் பேசியிருக்காரு பாருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் யார் சொல்றாங்க? ராபி சேதுபிள்ளை சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது குற்றாலம் பத்தி எல்லாம் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா, குற்றால அருவி இதை பத்தி எல்லாம் யார் சொல்றாங்க? ராபி சேதுபிள்ளை சொல்லி செல்வன். அப்ப இப்ப மூவா பத்தி கேட்பாங்க. ஓகேங்களா? மு வரதராஜனார். மு வரதராஜனார் அப்படின்னு சொல்லும்போது நீங்க பாருங்க, ஒரு சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மூவா வந்து என்னென்ன சொல்றாங்கன்னு சொல்லி, சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா வளவலான்னு வைக்காம அதை வந்து அழகா, ஓகேங்களா, சொற்களை அளவா வந்து கொடுக்கணும், அதை அழகா கொடுக்கணும். ஓகேங்களா? அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார் என்றால் திரு மு வரதராஜனார். ஓகேங்களா? மு வரதராஜனார். ஓகேயா? சோ இது வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ரைட்? ஸோ மூவா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறாங்க. ரைட்டா? சரி, இப்ப ஒரு சிலது சொல்றேன். மூவா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். என்னென்ன வேணும்? அரிசி, காய்கறி, பழங்கள். இங்க வந்து கனின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? பழங்கள், கனி, இதெல்லாம் வேணும். அதை தாண்டி உடை, வீடு, இதுவும் வேணும். அதுக்கடுத்து காசு, காகித நோட்டு. காசு சில்லற காயின்ஸ் மட்டும் இருந்தா போதுமா? காகித நோட்டு இன்னும் பல வேணும். இவற்றை ஆளும் அறிவு வேணும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். நாட்டுப்பற்று என்னும் கட்டுரை எழுதியது யாருன்னு கேட்பாங்க. மு வரதராஜன். இதுவே ஒரு கொஸ்டின். நான் சொல்றது எல்லாமே கேள்விப்பா. யா, காதில் பட்டதெல்லாம் கேள்வி. முரண்படு மெய்மை என்றால் என்ன வரும், எப்படி அப்படின்னு கேட்பாங்க. முரண்னாலே வந்து பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது என்னடா இது கிளைமேக்ஸ் மொதல் வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில படம் எல்லாம் பார்ப்போம். என்னடா ஹீரோவே சாகுற மாதிரி காமிச்சிருக்காங்க, பேக்ரவுண்ட்ல தான் வந்து அது ஹீரோ ஏன் சாகுற அளவுக்கு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? எடுத்த உடனே கிளைமேக்ஸ் காமிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு முரண்படுவீங்க. ஆனா அது இல்ல. ஓகேயா? சோ முரண்படாதே மெய்மையை சொல்லு, முரண்படாத மெய்மையை சொல்வதுண்டு. அப்ப முரண்படு மெய்மை படிப்பவர்களுக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முறைப்படாத மெய்மையை சொல்வது முரண்படு மெய்மைன்னு சொல்லுவாங்க, பாரடாக்ஸ். இப்ப இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டா அதுவும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேற எதற்கும் நாம் பயப்பட வேண்டும், வேற எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றோம்.
ஓகேயா? சோ பயத்துக்கே பயம். ஓகேங்களா? இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவே ஒரு முரண் மாதிரி தானே இருக்கு. முரண்ல வந்து பாத்தீங்கன்னா சொல் முரண் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆக்சிமோரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது அது பொய்யனே தெரியும். ஓகேங்களா? சொல் முரண் அப்படின்னு சொல்லும் போது கலப்பே இல்லாத பொய். வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, கலப்பில்லாத பொய், சொல் முரண், ஆக்சிமோரான் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படு கருத்துக்களை அமைந்து எழுதுவோம். இதை வந்து எதிரிணை இசைவு அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரிணை இசைவுனா ஆன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுக்கறதுக்காக எதிரும் புதிருமா வந்து பாத்தீங்கன்னா கருத்தை வைப்பாங்க. இப்ப இதை வந்து நிறைய வந்து தோழர் ஜீவானந்தம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுவும் அவருடைய குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறு ஒரு பக்கம், புளிச்ச ஏப்பம்னு சொல்லுவாங்கல்ல, புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்பு கூடு ஒரு பக்கம், பருத்த தொந்தி இருக்கக்கூடியது மறுபக்கம். கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு அதாவது இப்படி இருக்கு நம்ம சொசைட்டின்னு சொல்லியிருப்பாரு. கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோசனம்? தோழர்களே சிந்தியுங்கள். பா ஜீவானந்தம். ஜீவானந்தம் ஒரு கம்யூனிஸ்டை சேர்ந்தவர். சோ அதனால அவர் அப்படி சொல்றாரு. ஓகே, சோ இப்ப பாத்தீங்கன்னாலே இதுலயே உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, எதிரிணைவு, எதிரிணை இசைவு, அதாவது ஆன்டிதீசிஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இங்க பாக்குறீங்க. இப்ப அடுத்தது உணர்ச்சி பெருவெள்ளம் அப்படின்னா என்ன? உணர்ச்சி பெருவெள்ளம், சிவாஜி கணேசன் சார் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே உணர்ச்சி பெருவெள்ளத்துல இருப்பார். செம்மையா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அவர் நடிப்பு பார்க்கும்போது சிலது சிலது எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், சிலது. சோ இப்ப அந்த இடத்துல வந்து விடை ஆன்சர் தர தேவையே இல்லை, கேள்வியிலேயே பதில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி எழுதுறது. உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவக்கூடியதாக அது இருக்கும். அதுக்குதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, இங்க இருந்து இருக்கும். பெரியார் பற்றி அறிஞர் அண்ணா பேசியது என்ன? அவர் அதாவது பெரியார் வந்து சொல்றாரு, பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவர் சிந்திக்க திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது, எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது. எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, சகாப்தம், ஒரு கால கட்டம், ஒரு திருப்புமுனை என்று கூறுகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப இது என்ன சொல்ல வர்றாருன்னா உணர்ச்சி பெருவெள்ளமாக அவர் சொல்றாரு. பேசும்போது அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. அவ்வளவுதான் பெரியாரை பத்தி அண்ணா பேசியது. புரியுதா? உணர்ச்சி வசமா பேசுவார்ல, அதுல இதுவும் உச்சநிலை. பா இதான்ப்பா டாப்பு கிளைமேக்ஸ். ஓகே, உச்சநிலைனாலே இதான் கொடுத்துருப்பாங்க. கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் வந்துருச்சுப்பா, அப்படியே சீட்டு நுனி வரைக்குமே போயிருவாங்க. இப்ப சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையிலே உள்ள சிறப்பு தான் இந்த உச்சநிலைன்னு சொல்லுவாங்க. கேஜிஎஃப் படம் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் திணற வச்சுட்டே இருப்பாங்க. பாரதியார் வந்து பாத்தீங்கன்னா இதுல சொல்லியிருப்பாங்க, இங்க பாருங்க, இந்தியாவில் தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவில் நன்மை தான் என் நன்மை, இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி. இதெல்லாம் யார சொல்றாரு? நாட்டை பத்தி சொல்றாரு. அப்படியே சொல்லும் போது எப்படி உச்ச நிலையில வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. எழில் முதல்வன் யாரு அப்படின்னு ஒரு ஆசிரியர் குறிப்பு கண்டிப்பா கொஸ்டின். எழில் முதல்வன் யாரு? இவர் வந்து புதிய உரைநடை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் தான் எழில் முதல்வன். உரைநடையின் அணிநலன் அப்படிங்கிற கட்டுரை உரையாடல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. கட்டுரையை தான் உரையாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்ப குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி. இப்ப குடந்தைனா எந்த ஊரு? குடந்தை, இதுவே கொஸ்டின். குடந்தை அப்படின்னாலே கொஸ்டின் வரும். குடந்தை ஆடவர் அதான் மென்ஸ் காலேஜ். ஓகேங்களா? ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம். ஓகே, அங்க பாரதிதாஸ், அங்கேயும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் துறையில தலைவரா இருந்திருக்காரு. ஓகே, அதாவது தமிழ் டிபார்ட்மெண்டோட HOD. மரபு கவிதைகள், புது கவிதைகள் இதெல்லாம் இவர் படைச்சிருக்காரு. எழில் முதல்வன் எழுதிய நூல்கள்ல ரொம்ப முக்கியமானது இனிக்கும் நினைவுகள், ஸ்வீட் மெமரிஸ். ஓகேங்களா? எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். கொஸ்டின் வருப்பா, எழுதிக்கோ எழுதிக்கோ. யாதுமாகி நின்றாய் தோழி. ஓகே, அப்படியே கேள்வி. இது யாரு? எப்பாரு படத்தோட டைரக்டர் பத்தி சொல்லிடாதீங்க. எழில் முதல்வன் புதிய உரைநடை எழில் முதல்வன். சாகித்ய அகாடமி பெற்றது எதுன்னு கேட்டா எழில் முதல்வனுடைய புதிய உரைநடை. ஓகேங்களா? சோ இது கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, சரி. இப்ப முதல் தமிழ் கணினி இது பத்தி உள்ளுக்குள்ள வந்து இருக்கும். ஓகேங்களா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழம் பத்தி கொடுத்துருக்காங்க. நான் அடுத்து வர்றேன். சரியா? சோ இப்ப நான் சொல்றேன், எழுதிக்கோங்க. ரைட்டா? சரி, முதல் தமிழ் கணினி அதுக்கு பேர் என்னன்னா திருவள்ளுவர். 1983ல வந்தது. அதை உருவாக்கிய நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா TCM data protects அப்படிங்கிற ஒரு நிறுவனம். TCM data protects question பா. நம்ம Karpathuias டெஸ்ட் பேட்ச்ல இது கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். TCM ஓகேங்களா? நீங்க TCS நினைச்சிடாதீங்க. TCM அப்படிங்கிற நிறுவனம் வந்து TCM data protects அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்கு. அப்ப TCSன்னு உங்களுக்கு வைக்கலாம் எங்கேயாவது. எங்கேயாவது வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? ரைட்டா? அதனால எழுதிக்கோங்க. சரியா? அப்ப முதல் கணினி வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர், தமிழ் கணினி, முதல் தமிழ் கணினி. ஓகேங்களா? தமிழ் மறை நூலான திருக்குறளை தந்த திருவள்ளுவர் பெயரில் இந்த சாஃப்ட்வேர் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிருக்காங்க, பண்ணது இந்த கம்ப்யூட்டர் பண்ணிருக்காங்க. இது 1983ல செஞ்சிருக்காங்க. TCM data protects அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் வந்து உருவாக்கி இருக்கு. இவன் விற்பனைக்கும் பண்ணாங்க. இந்த கணினி வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா தமிழ் மொழியிலேயே டேட்டாஸ் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கும். இந்த கணினி தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளையும் கையாளக்கூடியதாக இருக்கும். சென்னை தேனாம்பேட்டையில இருந்து புள்ளி விவரத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ்னு. அங்க தலைமைச் செயலகத்துல கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் இதுதான். ஓகேயா? இப்ப அடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா இது வருது. திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிறுமலை புவிசார் குறியீடு வாங்கியிருக்குப்பா. வாழைப்பழம் அவ்வளவு நல்லா இருக்கும். வாழை கமுகும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது வாசனை கமுகும், தாழ்குலை தொங்கும், தாழ்குலை தொங்கும், மாவும் பலாவும். மாவும் பலாவும்னா மாவு கிடையாது, மாம்பழமும் பலாப்பழமும் கூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் திருமலை திகழ்ந்து தோறும் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம்.
காடுகான் காதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுலதான் வந்து இது இருக்கு. அவ்வளவு முக்கியம், இம்பார்ட்டன்ட் கேட்பாங்கப்பா. தற்போது திண்டுக்கல் மாவட்டத்துலதான் இந்த சிறுமலை அப்படிங்கிற ஊர் வந்து இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? சோ அவ்வளவுதான். இவ்வளவு கொஸ்டின் இந்த ஒரு இதுல இருந்து வருவான். அதான் சொல்லிட்டேன்ல, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். உரைநடையின் அணி நலன் எழில் முதல்வன் எழுதியது. ஸோ இது அப்படியே டிட்டோ கொஸ்டின் நிறைய தடவை கேட்பாங்க. எழில் முதல்வன் யார் அப்படின்னு கேட்பாங்க. இவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா மா ராமலிங்கம். புரியுதா? மா ராமலிங்கம். மாநில கல்லூரியில பிரசிடென்ட்ஸ் காலேஜ்ல பயின்று அங்கே பேராசிரியரா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவர். அதுக்கடுத்து ஹெச்ஓடியா வரைக்கும் வந்திருக்காரு. ஓகேயா? பாரதிதாசன் பல்கலைக்கழகம், குழந்தை ஆடவர் கல்லூரி, அரசு ஆடவர் கல்லூரி, மென்ஸ் காலேஜ். இவங்கெல்லாம் தமிழ் ஹெச்ஓடியா இருந்திருக்காரு. ஓகே? ஸோ இவருடைய சாகித்ய அகாடமி வாங்கின நூல் எது? புதிய உரைநடை. அதே மாதிரி யாதுமாகி நின்றாய் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான நூல் தான். இனிக்கும் நினைவுகள், ஸ்வீட் மெமரிஸ், எங்கெங்கு காணினும், எங்கெங்க பார்த்தாலும் கிடைக்கல ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி. ஓகே? ஸோ அவ்வளவுதான். இந்த இதுல இருந்து இவ்வளவுதான் வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, வேற எதுவும் வராது. வேற ஏதாவது தெரியும் இல்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, உடனே உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.